அதாவது இந்த 2026ல் நம்மளுடைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. கிட்டத்தட்ட இந்த பரணி நட்சத்திரம் இந்த 2025 கரெக்டாக செப்டம்பர் மாதத்திலிருந்து இப்போ இந்த 2026 பிறக்கிற வரையும் அவங்க படுற பாடு சொல்ல முடியாதது. 2026 இந்த மணி அடிக்கிற மாதிரி தான் ஓசை அடிக்கா பரணி நட்சத்திரத்துக்கு அடிக்கும் பேசும்போது மணி ஓசை இருக்கு.
மணி அடி.
அது மாதிரி சிக்னல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்கூட ஸ்பெஷலான கெஸ்ட் யார் இருக்காங்கன்னா ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டியன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், 2026க்கு பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது இந்த 2026ல் நம்மளுடைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. அதாவது நம்முடைய காலச்சக்கரம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியில பரணி நட்சத்திரம் இருக்கு. பரணி நட்சத்திரத்துடைய 4 பாதங்களுமே நம்முடைய மேச ராசியில இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான். அப்போ இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கையில் ஒரு 100 ரூபா வச்சு எப்பயுமே வச்சுக்கணும். குறைஞ்சது ஒரு 100 ரூபா. கையில் காசு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை இவங்க பயன்படுத்தவே கூடாது. எப்பயுமே பணம் வச்சுருக்கணும். கிட்டத்தட்ட இந்த பரணி நட்சத்திரம் இந்த 2025 கரெக்டாக செப்டம்பர் மாதத்திலிருந்து இப்போ இந்த 2026 பிறக்கிற வரையும் அவங்க படுற பாடு சொல்ல முடியாதது. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பரணி நட்சத்திரக்காரங்க எப்படி இருந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா 2025 செப்டம்பர்லேருந்து நான் ரொம்ப போராடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மேலேருந்தே போராட்டம், ஆனால் ரொம்ப அதிகமான அழுத்தம். அதாவது ஒருத்தனை வந்து லைட்டாக அடிக்கிறது ஒரு பக்கம், சப்பார்னு அடிக்கிறது எப்படி இருக்கும் வலி, அப்போ தான் நம்ம உணர்வோம்.
ஆமா,
லைட்டாக அடிக்கும் கூட உணர மாட்டோம். அதே மாதிரி தான்.
சுருக்குன்னு
ஆமாம், இவங்களுக்கு லைட்டாக அடித்தது மே மாதம், ஆனால் கொஞ்சம் அழுத்தமாக கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுத்தாங்க பாருங்க கொடுப்பு, கேதுவான் வச்சு செஞ்சிட்டார். இவங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் தடை. இவங்க யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பு பாசம்னு வச்சு ஒரு உறவாக நினச்சி போனாங்களோ அத்தனை பேரும் தூக்கி வச்சு செஞ்சிட்டாங்க அவங்கள.
துரோகம்.
துரோகத்துக்கு ஒரு 4 மாசத்துல நான் ரிசல்ட்டாக பார்த்தேங்கிற விஷயந்தான் இவங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டுச்சு. ஸோ இது அப்படி மாறுது. இவங்ககிட்ட இருந்த ஒரு பக்கத்தில் கூட இருந்து குளிப்பறிச்ச அத்தனை பேரும் வெளியே போயிடுவாங்க. 2026ல் இவங்க கூட வந்து நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் பாசிட்டிவான விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு உதவுகின்ற நபர்கள் மட்டும்தான் கூட இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடு இருக்குங்க, சொந்த வீடு இருக்குது, ஆனால் ஆல்ட்ரேஷன் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஒன்று வீடு வாங்குவாங்க, இல்லை வீடை கொஞ்சம் எடுத்து கட்டுறேன், மாடிக்கு மேலே மாடி கட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லது வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த 2026ல் நம்முடைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுது. அதே போல் வேலையை இழந்தவர்கள், வேலை கிடைக்கல, வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலையில் ரொம்ப ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருக்கீங்கன்னா எந்த ஒரு வருத்தமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். 2026 இந்த மணி அடிக்கிற மாதிரி தான் ஓசை அடிக்கா பரணி நட்சத்திரத்துக்கு அடிக்கும் பேசும்போது மணி ஓசை இருக்குது.
மணி அடி.
அது மாதிரி சிக்னல் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் வெற்றிகரமாக இருக்க போகிறீங்க. 2026 பரணி நட்சத்திரத்துக்காகவே உருவாக்கப்பட்ட வருடமாக இருக்க போதுங்கிறத நம்மளுடைய தெய்வமே சொல்லிடுச்சு. அந்த அளவுக்கு கிரக ரீதியாக சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுது. அதுபோல் திருமண பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் திருமணம் நடைபெறும்.
சிறப்பு. ஒரு நல்ல செய்தியா சொல்லியிருக்கீங்க பரணி நட்சத்திரத்துக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆமாம், இறையருள் மூலமாக அவங்களுக்கு அது உத்தரவாகவே வருது. சூப்பராக இருக்க போது பரணி நட்சத்திரம்.
மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.